வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, கர்ணனுக்காக சகுனி சொன்ன மூன்று வழிகள் எவை தெரியுமா? சரபக்கொடி பறந்த கூடாரத்தின் வாசலில் நின்றிருந்த இரண்டு காவல் வீரர்களும் கர்ணனை கண்டதும் ஈட்டியை தாழ்த்தினர். 9 நாள் போருக்கு பின்பும் ஈட்டிகளோ பளபளவென்று இருந்ததை கர்ணன் கவனித்தான். சீலையை விலக்கிக் கொண்டு உள்ளே நுழைந்த பொழுது துரியோதனன் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்தான். சகுனியோ காலை நீட்டி ஒரு திண்டில் சாய்ந்து கண்களை மூடி ஏறக்குறைய மௌனமான நிலையில் ஆழ்ந்திருந்தார். துச்சாதனனோ ஒரு தூணில் சாய்ந்திருந்தான். அவனுடைய மேலாடையோ தரையில் கிடந்தது. அவன் கையில் இருந்த மது கிண்ணம் வெறுமையாக இருந்தது. அவனுடைய கண்களோ மிகவும் சிவந்திருந்தது. அருகே ஒரு பீடத்தில் பெரிய தாமிர குடுவை இருந்தது. துரியோதனனை கண்டதும் கர்ணனின் முகமோ வழக்கம் போல மலர்ந்தது. ஆனால் வழக்கத்திற்கு மாறாக கர்ணனை கண்டதும் துரியோதனனின் முகமோ எரிச்சலில் முகம் சுளித்தான். எல்லாம் உன்னால்தான் என்று இறைந்தான். சகுனி கண்களை திறக்காமலே புன்னகை புரிந்தார். கர்ணன், ஆம், தவறு செய்து விட்டேன் துரியா. இனி ஒரு வழிதான் இருக்கிறது. நீ மறுத்தாலும் அதைத்தான் நான் செய்ய போகிறேன். உன்னிடம் தகவல் சொல்லவே வந்தேன் என்றான். நமக்கு காத்திருப்பதை தவிர வேறு வழி இல்லையே, நீ என்ன சொல்லப் போகிறாய் என்று எரிச்சல் கொஞ்சமும் குறையாத குரலில் துரியோதனனோ கத்தினான். நீ மறுக்க கூடாது துரியா என்று கர்ணன் ஆரம்பித்தான். சொல், பீடிகையெல்லாம் என்ன அவசியம் என்று துரியோதனன் மீண்டும் கத்த கர்ணனோ கனைத்தான். வந்து வந்து என்று ஆரம்பித்தான். ஆனால் தொடர முடியவில்லை. சகுனியின் புன்னகையோ பெரிதாகியது. அந்த புன்னகை துரியோதனனை மேலும் சினம் கொள்ள வைத்தது. பெரிய மதியூகி என்றுதான் பெயர். சிக்கலை அவிழ்க்க எந்த வழியும் தெரியவில்லை. இதில் புன்னகை வேறு என்று இறைந்தான் துரியோதனன். துச்சாதனனோ எழுந்து அருகே போய் அங்கிருந்த மதுக்குடுவையில் இருந்த ஒரு கோப்பை காந்தார மதுவை ஊற்றி ஒரே மூச்சில் குடித்தான். அப்பொழுது சகுனியோ, நான் மதியோகியாக இருந்து என்ன பயன் துரியா? நான் சொல்லும் யோசனைகள் ஏற்கப்பட வேண்டுமே. கர்ணனைத்தான் தலைமை சேனாதிபதியாக நியமிக்க வேண்டும். bheeshmer அவன் தலைமையில்தான் போரிட வேண்டும். பீஷ்மரும் துரோணரும் நீ அரசன் என்ற தோரணையில் ஆணை பிறப்பித்திருந்தால் அதனை மீற மாட்டார்கள் என்று சொன்னேன். நீயும் கேட்கவில்லை. இதோ இப்பொழுது வந்து தவிக்கும் இந்த கர்ணனும் கேட்கவில்லையே என்றார் சகுனி. துரியோதனனோ அவருடைய வார்த்தைகளை பரம்பொருள் போல் பாவித்து தன்னுடைய கைகளால் அவற்றை தள்ளினான். முடிந்து போன கதை மாமா, இப்பொழுது என்ன செய்யலாம்? ஏதாவது வழி தெரிந்தால் சொல்லுங்கள். நாளுக்கு நாள் நாமோ பலவீனமாகிக் கொண்டே போவதை நீங்கள் அறியவில்லையா என்ன? இந்த 9 நாள் போரில் நம் பக்கம் 2 அக்ரோனி சேனை அழிந்து விட்டது. அவர்கள் பக்கமோ ஒரு அக்ரோனி சேனைதான் நஷ்டம் என்றான் துரியோதனன். சகுனி தன்னுடைய மேவாயை தடவிக்கொண்டார். காலை இன்னும் கொஞ்சம் நீட்டினார். துரியோதனன் சிரமத்துடன் பொறுமையாக காத்திருந்தான்.
எனக்கு தெரிந்து 3 வழிகள் உள்ளது என்றான் சகுனி. மூன்றா? இங்கே ஒன்றுக்கே வழியை காணோம் மாமா. பொறுமையை சோதிக்காதீர்கள், என்னவென்று சொல்லுங்கள் என்று துரியோதனனோ குறுக்கிட்டான். சகுனியோ கர்ணனை பார்த்து மீண்டும் புன்னகைத்தார். கர்ணனும் ஒரு தூணில் சாய்ந்து அமர்ந்து அவர்களை பார்த்து புன்னகைத்தான். நீங்களே என் யோசனையும் சொல்லிவிடுங்கள், எனக்கோ வார்த்தை எழும்ப மறுக்கிறது என்றார் கர்ணன். சகுனி, 1, இதோ இந்த கர்ணனின் வழி. இவனை அழைத்து கொண்டு நேராக பிதாமகரின் கூடாரத்திற்கு செல். இவன் அவர் காலில் விழட்டும், அவர் தலைமையில் போரிடுகிறேன் என்று சொல்லட்டும், அவர் சம்மதிக்கும் வரை மன்றாடட்டும். பிறகு நாளை இவன் போரில் நுழைவான், போரின் நிலையோ மாறிவிடும் என்றார். துரியோதனனோ அவசர அவசரமாக சகுனியிடம் மறுத்தான். மாமா, கர்ணனின் கௌரவத்திற்கு குறை வரக்கூடாது என்றான். இதுவரை மெல்லிய குரலில் பேசிக் கொண்டிருந்த சகுனியோ இப்பொழுது இறைந்தார். கௌரவம் முக்கியமா, கௌரவர்கள் முக்கியமா துரியா? இன்று நீங்கள் 100 பேர் இல்லை, 72 தான் என்று உரும்பினார். கர்ணன் பக்கம் திரும்பினார். நீ என்ன சொல்கிறாய் Karna என்று வினவினார். சொல்வதற்கு என்ன இருக்கிறது மாமா, இதனை சொல்லத்தானே நானே வந்தேன். நீங்கள் தான் இந்த துரியனை எப்படியாவது சம்மதிக்க வைக்க வேண்டும் என்றார் கர்ணன். பிறகு துச்சாதனன் கையில் இருந்த குடுவையை பிடுங்கி தனக்கு ஒரு கோப்பை மதுவை ஊற்றிக்கொண்டான். பாதி மூடியிருந்த கண்களை திறந்து கர்ணனை வியப்புடன் நோக்கினான் துச்சாதனன். நீ எப்பொழுது வந்தாய் Karna என்று கேட்டான். மூவரும் அவனை சட்டை செய்யவில்லை. துச்சாதனனின் கண்களோ மீண்டும் பாதி மூடிக்கொண்டன. நான் ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டேன் என்று துரியோதனனோ உருமினான். சகுனி, இவன் என்ன சம்மதிப்பது Karna, நீ போய் பீஷ்மரை பார் என்று கர்ஜித்தான். கர்ணனோ துரியோதனனின் கைகளை பிடித்து கொண்டான். நீங்கள் மிச்சம் இருக்கும் 2 வழிகளை சொல்லுங்கள் மாமா. அவை எதுவும் சரிப்படவில்லை என்றால் இவன் என்ன சொன்னாலும் நான் போய் பீஷ்மரின் காலில் விழுகிறேன் என்றான் கர்ணன். இரண்டாவது வழியை சகுனி கூற ஆரம்பித்தார். கர்ணன் உன்னுடைய உயிர் நண்பன், அவனுடைய கௌரவத்திற்கு ஒரு குறை வர நீ சம்மதிக்க மாட்டாய், சரி. ஆனால் பீஷ்மரின் கௌரவத்திற்கு குறை வருவதையாவது நீ ஏற்றுக்கொள், அவரை தலைமை பதவியிலிருந்து நீக்கிவிடு என்றார். துரியோதனன் கர்ணன் இருவருமே பெரும் அதிர்ச்சி அடைந்தனர். கர்ணன் ஆனால் என்று ஆரம்பித்தான். சகுனியோ அவருடைய கையை நீட்டி இடைமறித்தார். பெரும் வெற்றிகளை அடைய எது தடையாக இருந்தாலும் அதனை நீக்க வேண்டும் என்பதுதான் ராஜநீதியின் முதல் விதி. போர் உன்களம், ராஜநீதி என் களம். உன் களத்தில் நீ போராடு, என் களத்தில் நான். எந்த சிறந்த நிர்வாகியும் இதைத்தான் சொல்வான் Karna. என்னிடத்தில் பிதாமகர் மேல் பெரும் அன்பு கொண்ட விதுரன் இருந்தாலும் இதைத்தான் உங்களுக்கு சொல்வார் என்று கூச்சலிட்டார். அவருக்கோ மூச்சிரைத்தது.
துச்சாதனனை நோக்கினார். துரியோதனனே அவருக்கு ஒரு கோப்பை மதுவை கொண்டு வந்து கொடுத்தார். சகுனியோ மதுவை கொஞ்சம் பருகி தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டார். இப்பொழுது நடப்பது போரே அல்ல Karna, வெறும் நிழல் யுத்தம். 9 நாள் போரில் ஒரு மகாரதி கூட இறக்கவில்லை. அப்பாவி வீரர்கள் தான் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தரப்பில் கூட bheema மட்டுமே முழுமூச்சாக போரிடுகிறான். இரண்டு தரப்பிலுமே போரிடுவது போல நடிக்கிறோம், அவ்வளவுதான். ஆனால் நம்முடைய வியூகங்களும் சரி, நம்முடைய பெருவீரர்களுக்கு அளிக்கப்படும் பணிகளும் சரி, அவர்களை விட பலவீனமாக இருக்கிறது. அதனால்தான் நம்முடைய இழப்புகளோ அதிகமாக இருக்கின்றது. இப்படியே தொடர்ந்தால் இன்னும் ஒரு மாதத்தில் நம்முடைய படைபலம் பாண்டவரின் படைபலத்தை விட குறைந்துவிடும். நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தோற்றுக்கொண்டிருக்கிறோம். இதற்கு பொறுப்பேற்க வேண்டியவர் தலைமை சேனாதிபதி அல்லாமல் வேறு யார்? அவருடைய திறமையினால்தான் தோற்றுக்கொண்டிருக்கிறோம். திறமையற்றவரை மாற்றுவதில் என்ன தவறென்று கேட்டார் சகுனி. துரியோதனனோ தயங்கி தயங்கி இருந்தாலும் பிதாமகர் என்று ஆரம்பித்தான். Karna அதற்குள் குறுக்கிட்டார். பிதாமகர் தாத்தா என்றெல்லாம் எனக்கு எந்த உறவும் இல்லை. நான் தான் இதை மூன்றாவது மனிதனாக சொல்கிறேன். பீஷ்மரை விலக்கினால் நம்முடைய படைகளின் உற்சாகம் குன்றும். துரோணர் போன்றவர்கள் போரில் முழுமூச்சாக ஈடுபட மாட்டார்கள். இவரை விலக்குவதால் நமக்கு கிடைக்கும் பயனை விட ஏற்படும் பலவீனங்கள் தான் அதிகம். இது சரிப்படாது மாமா, நான் சென்று அவருடைய கால்களிலே விழுகிறேன் என்றான் Karna. துரியோதனன், கொஞ்சம் இரு Karna, மூன்றாவது வழி என்ன மாமா என்றான். சகுனியோ ரகசிய குரலில், பாண்டவர்கள் பீஷ்மரை வெல்வதை சுலபமாக்குவது என்றார். கர்ணனோ திடுக்கிட்டான். துரியோதனனோ புரியாமல் தன்னுடைய புருவத்தை சுளித்தான். என்ன சொல்கிறீர்கள் மாமா என்று கேட்டான் துரியோதனன். உன்னுடைய நண்பனுக்கு புரியும் வகையில் என்று சகுனி கையை ஆட்டினான். Karna, bheeshmer சிகண்டியோடு போரிட மாட்டார் என்பது ஊரறிந்த ரகசியம். சிகண்டி பீஷ்மரோடு போரிட வரும் பொழுதெல்லாம் துச்சாதனன் பிதாமகருக்கு அரணாக நின்று சிகண்டியை தடுத்து நிறுத்துகிறான். அப்படி பீஷ்மரை சிகண்டியிடம் இருந்து பாதுகாப்பதை நிறுத்திவிடுவோம் என்கிறார் மாமா என்றார் Karna. சிகண்டியால் பீஷ்மரை வெல்ல முடியுமா என்று துரியோதனன் கேட்டான். அதற்கு சகுனியோ, பேசாமல் இந்த போருக்கு பிறகு நீயே முடிசூட்டிக்கொள் Karna, அத்தனை கௌரவர்களின் புத்தியும் உன் ஒருவன் புத்தியும் சமம்தான் என்று சகுனி சிரிக்க, கர்ணனோ, இல்லை துரியா, சிகண்டிக்கு பின்னால் நின்று Arjunan அம்புகளை தொடுப்பான். ஆனால் முன்னால் நிற்பது சிகண்டிதான், அவனோடு போரிட மாட்டேன் என்று பீஷ்மரோ தன்னுடைய வில்லை கீழே போட்டு விடுவார். பிறகோ பிதாமகரின் இறுதி நிச்சயம் என்றான். மாமா, அருமையான யோசனை. இன்னும் எத்தனை காலம் போனாலும் மதியுகத்திற்கு சகுனி என்று உங்களுடைய பெயரே நிலைத்திருக்கும். எப்படியோ Karna களத்தில் இறங்கினால் போதும். பிதாமகர் களத்தை விட்டு நீங்குவதில் நமக்கு ஒன்றும் பெரிய நஷ்டமில்லை. ஆனால் இது நம் கை இருப்பது தெரியக்கூடாது. அப்படி தெரிந்தால் Karna சொல்லுவது போல மூத்த பெரும் வீரர்கள், அதுவும் குறிப்பாக சத்திரிய பெரிய வீரர்கள் ஊக்கம் குன்றும்.
அதற்காக என்ன வேண்டுமோ செய்யுங்கள் என்றான். பிறகு கர்ணனை நோக்கி, Karna, 7 நாட்களுக்கு பிறகு இன்றுதான் நிம்மதியாக உறங்கப் போகிறேன் என்று நகைத்தான். கம்பத்தில் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டிருந்த துச்சாதனனை காலால் எற்றினான். துச்சாதனனோ அரை தூக்கத்திலிருந்து விழித்து கொண்டான். மாமா, காந்தார மது ஏன் இப்பொழுதெல்லாம் இத்தனை கசப்பாக இருக்கிறது என்று கேட்டுக்கொண்டே குடுவையை கவிழ்த்து அதிலிருந்த கடைசி துளிகளை தன்னுடைய வாய்க்குள்ளே விட்டு கொண்டான். துரியோதனனோ நகைத்தான். உன்னுடைய கூடாரத்திற்கு சென்று உறங்கு துச்சா, நாளை உனக்கு வேலை இல்லை, ஆனால் பொறுப்பிருக்கிறது என்று சொல்லிவிட்டு கூடாரத்தின் உள்ளறை ஒன்றுக்கு சென்றான் துரியோதனன். துச்சாதனனோ தள்ளாடி கொண்டே எழுந்து மெதுவாக நடந்து கூடாரத்தை விட்டு வெளியேறினான். எத்தனை போதை இருந்தாலும் அண்ணன் சொல்வதை உடனே நிறைவேற்றும் தம்பியை சகுனியோ பெருமிதத்தோடு நோக்கினார். வெளியே நின்றிருந்த காவல் வீரர்களோ துச்சாதனனை கை தாங்களாக அழைத்துச் சென்றனர். Karna யோசனையில் ஆழ்ந்திருந்தார். திடீரென்று துள்ளி எழுந்தார். Arjunan நிராயுதபாணியாக நிற்கும் பொழுது பிதாமகரின் மீது அம்புகளை தொடுப்பானா மாமா? முதல் நாளே கிருஷ்ணன் மட்டும் தூண்டியிராவிட்டால் அவன் களத்திலிருந்து விலகியிருப்பான். இன்று கூட அவன் முழுமூச்சாக போரிடாததால் தான் கண்ணன் தன்னுடைய ஆளியை எடுத்துக்கொண்டு bheeshmer மீது பாய்ந்ததை நானே பார்த்தேன். ஒருமுறைதான் இந்த வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பை விட்டுவிட்டால் பிதாமகர் தானே வேறு யாரையாவது தன்னுடைய பாதுகாப்பிற்கு நியமித்துக் கொண்டு விடுவார் என்றான் Karna. சகுனியின் முகத்தில் மீண்டும் ஒரு விஷம புன்னகை மலர்ந்தது. வா, போய்கொண்டே பேசுவோம் என்றார். வெளியே வந்ததும் ஏற்கனவே கிருஷ்ணனுக்கு உலூக்கன் மூலம் செய்தியை அனுப்பிவிட்டேன் என்றார். கர்ணனோ ஸ்தம்பித்து போய் நின்றான். இந்த நிழல் யுத்தம் முடிந்து நிஜ போரை ஆரம்பிக்கத்தான் அவனும் விளைகிறான் Karna. அதனால்தான் அவனே ஆளியோடு bheeshmer மீது பாய்ந்தான். நாளை சிகண்டியை துச்சாதனன் எதிர்க்க மாட்டான் என்ற செய்தி அவனை போய் சேர்ந்து விட்டது. அவன் பார்த்து கொள்வான் இனி என்றார். உங்களை கண்டால் சில சமயம் எனக்கே அச்சமாக இருக்கிறது மாமா என்றார் Karna. நல்ல வேளை நீங்கள் இந்த பக்கம் துரியன் எந்த வழியை தேர்ந்தெடுப்பான் என்று எப்படி இவ்வளவு சரியாக கணித்தீர்கள்? சகுனியோ எதுவும் சொல்லாமல் ஆகாயத்தை நோக்கினார். நவமியின் நிலவை மேகங்கள் மறைத்திருந்தன. நட்சத்திரங்கள் அங்கும் இங்கும் பிரகாசம் தெரிந்தன. அநேகமாக எல்லா கூடாரங்களிலும் விளக்குகளோ அணைக்கப்பட்டு விட்டிருந்தது. பனைமரக் கொடி பறந்த பீஷ்மரின் கூடாரத்தில் மட்டும் இன்னும் விளக்குகளோ பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்தது. அப்பொழுது சகுனியோ, நான் கண்ணனை கண்டு அஞ்சுகிறேன் Karna. அவனுக்கு நான் ஒரு மாற்று குறைவோ? அவன் மதியுகத்திற்கு முன்பு நான் தோற்று விடுவேனோ என்றுதான் பயம் இருந்து கொண்டே இருக்கிறது என்று சகுனியோ பெருமூச்சுடன் சொன்னார். இருவரும் கொஞ்சம் நேரம் மௌனமாக எங்கேயோ வெறித்தார்கள். பிதாமகரோ மாபெரும் வீரர் மாமா, அவரை இப்படி கவிழ்ப்பதும் வருத்தமாகத்தான் இருக்கிறது என்றார் Karna.
ஆம், அவர் பெரும் வீரர்தான். உன்னுடைய தலைமையில் உன்னுடைய கட்டளைப்படி போரிட்டால் அவர் நமக்கு பெரும் ஆயுதமாகவே இருந்திருப்பார். ஆனால் ஒரு தளபதியாக அவர் தோற்றுவிட்டார் என்பதை உணர்ந்து கொள் Karna என்றார் சகுனி. இருந்தாலும் அவருடைய புகழுக்கு எந்த களங்கமும் வராமல் என்று Karna திடீரென்று அமைதியானான். பீஷ்மரின் கூடார விளக்குகளோ அணைய ஆரம்பித்தது. அவருடைய கூடாரத்திலிருந்து 6 பேர் வெளியேறியது மங்களாக தெரிந்தது. அவற்றில் ஒன்றுதான் பீமனின் பேருருவம். சகுனியோ மெல்லிய குரலில், இவர்கள் எங்கே இங்கே என்று புருவத்தை தூக்கினார். சகுனியின் அணுக்கனான விப்ரசேனன் சகுனியை நோக்கி ஓடி வந்தான். அவருடைய காதில் என்னவோ ரகசியம் பேசினான். பேசி முடித்ததும் சகுனியோ கசப்புடன் நகைத்தார். கவலை வேண்டாம் Karna, பிதாமகரின் புகழோ இன்னும் ஓங்கத்தான் போகிறது. ஊரறிந்த ரகசியம்தான். ஆனால் இதனை பீஷ்மரின் வாயாலேயே சொல்ல வைத்திருக்கிறான் இந்த கண்ணன். நாளை சூதர் பாடுவார்கள் பார். பிதாமகரே அவரை தோற்கடிக்கும் வழியை பாண்டவர்களுக்கு சொன்னார். இல்லாவிட்டார் அவரை வெல்ல யாராலும் முடியாது என்று. மேலும் இது போன்ற சில சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.